தலைவர் கலைஞரின் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளுக்கு வைதாராமூர்த்தியின் இனிய காலை வணக்கம். நினைவில் வாழும் நமது தலைவர் கலைஞர் பதிவில் இன்றைக்கு 331வது நாள் பதிவு. இந்த பதிவும் கலைஞருடைய நினைவலைகளிலிருந்து தொகுக்கப்பட்ட புத்தகத்திலே, கலைஞரின் பசுமை நினைவுகள் என்கிற புத்தகத்திலே ரஷ்ய அதிபராக இருந்த ஸ்டாலினை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை பார்க்க இருக்கிறோம். அதற்கு பின்னால் அழகிரியினுடைய பாராட்டு என்கிற அடுத்த ஒரு கட்டுரையையும் பார்க்க இருக்கிறோம். முதலிலே ஸ்டாலினை பற்றி கலைஞர் சொன்னது. 30 அல்லது 32 ஆண்டுகளுக்கு முன்பு நான் என்னுடைய மூன்றாவது மகனுக்கு ஸ்டாலின் என்று பெயர் வைத்தேன். இன்றைக்கு நம்முடைய முதல்வர். ஸ்டாலினுடைய தத்துவங்கள், கொள்கைகள் எல்லாம் அவனுக்கு பிறகு சோவியத் யூனியனிலேயே பின்பற்றப்படவில்லை அல்லது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அதற்கு மாறான சில கருத்துக்கள் சொல்லப்பட்டன என்றாலும் கூட மார்க்ஸ் அவர்களால் தரப்பட்ட கருத்துக்கள், ஏங்கல்ஸ் அவர்களால் மெருகேற்றப்பட்ட கருத்துக்கள், லெனின் அவர்களால் பயன்படுத்தப்பட்ட ஸ்டாலினால் நிலைநிறுத்தப்பட்டது, பாதுகாக்கப்பட்டது என்பதில் இருவேறு அபிப்பிராயங்களுக்கு இடமே இருக்காது என்று நான் நினைக்கிறேன். ஸ்டாலின் சோவியத்தினுடைய அதிபராக விளங்கி மறைந்து போன பிறகு எனக்கு பிறந்த மூன்றாவது மகனுக்கு நான் பெயர் சூட்டிய பெயர் ஸ்டாலின். பத்திரிகையிலேயே அப்படி பெயர் சூட்டப்பட்டது என்ற செய்தி வந்தபோது ஒரு நண்பர், தமிழ் பற்றும் தமிழ்நாட்டு பற்றும் விட்டுக்கொள்ள புலவர், எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதில் தமிழ், தமிழன் என்றெல்லாம் முழக்கமிடுகின்ற கருணாநிதி அவர்களே, நீங்கள் உங்களுடைய குழந்தைக்கு ஸ்டாலின் என்கிற வெளிநாட்டுக்காரருடைய பெயர் வைத்ததின் பொருள் என்ன என்று கேட்டிருந்தார். நான் அவருக்கு எழுதிய பதில் கடிதத்தில், நண்பரவர்களே, என்னுடைய முதல் பையனுடைய பெயர் முத்து, இரண்டாவது பையனுடைய பெயர் அழகிரி, மூன்றாவதாக பிறந்துள்ள இந்த பையனுக்கு ஸ்டாலின் என்று பெயர் வைத்திருக்கின்றேன். வீடு, நாடு, உலகம். மூத்தவனுக்கு முத்து என்று பெயர் வைத்ததற்கு காரணம் என்னுடைய தந்தையின் பெயர் அது. எனவே பாட்டன் பெயரை வைத்தேன், வீட்டுக்கு பெயர் விளங்க வேண்டும் என்பதற்காக. அடுத்து இரண்டாவது பையனுக்கு அழகிரி என்று பெயர் வைத்தேன், நாட்டு பெயர் விளங்க வேண்டும் என்பதற்காக, திராவிடர் இயக்கத்தினுடைய பிரச்சார பீரங்கி தளபதி அழகிரிசாமி என்கிற காரணத்தால். எனவே வீடு, நாடு, அதற்கடுத்து உலகத்திலே உலகளவிய பெயரோடு பெற வேண்டும் என்பதற்காக ஸ்டாலின் என்று பெயர் வைத்தேன் என்று விளக்கினேன். உண்மைதான், இன்றைக்கு உலக அளவிலே எல்லோராலும் புகழப்படுகிறார் நம்முடைய முதலமைச்சர் என்பதற்கு கலைஞர் அன்றைக்கே சிந்தித்திருக்கிறார். தன்னுடைய மூன்றாவது மகன் உலகம் முழுமைக்கும் உரிய ஒரு தலைவனாக விளங்குவான் என்று.
அந்த புலவரும் அதை ஏற்றுக்கொண்டு நன்றி தெரிவித்து எனக்கு பதில் கடிதம் எழுதினார். பெரியவர் கல்யாண சுந்தரனார் அவர்கள் மறந்திருக்க மாட்டார்கள். 1952ஆம் ஆண்டில் தமிழகத்திலே பொது தேர்தல் நடைபெற்ற போது அந்த தேர்தலுக்கு முன்பே சேலம் சிறைச்சாலையில் நடைபெற்ற ஒரு பெரும் படுகொலை, சிறைச்சாலையில் நடைபெற்றிருந்த கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்த கைதிகள் சிலர் காவலர்களால் எப்படி இலங்கை தீவு சிறைச்சாலையிலே தமிழ் விடுதலை வீரர்கள் 50க்கும் மேற்பட்டவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்களோ, அதை போல சேலம் சிறைச்சாலையில் நடைபெற்றிருந்த கம்யூனிஸ்ட் கட்சி வீரர்கள் சிறைச்சாலை அதிகாரிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது அந்த நேரத்திலே கம்யூனிஸ்ட் இயக்கத்துடைய பெரும் தலைவர்கள் எல்லாம் பல்வேறு சிறைச்சாலைகளிலே அடைபட்டும் தலைமறைவாக இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டும் ஈடுபட்டு இருந்த அந்த காலகட்டத்தில் ஊரெல்லாம் தெருவெல்லாம் பட்டி தொட்டியெல்லாம் பட்டிநகரையெல்லாம் சேலை சிறைச்சாலையிலே குட்டி சுட்டு தள்ளப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த 23 தோளுடைய பிணங்களை எடுத்து வைத்துக் கொண்டு அன்று அழுது புலம்பிய கருணாநிதி தான் இன்றைக்கு இந்த மேடையிலே காரல் மார்க்சுடைய மறைந்த நூற்றாண்டு நிறைவு விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறான் என்பதை எடுத்துக் கூறுவதற்கு காரணம் பெருமை பேசிக்கொள்ள அல்ல. இளமை காலம் தொட்டு என்னுடைய ரத்தத்தில் ஊறிய கொள்கை கம்யூனிச கொள்கை, பொது உடைமை கொள்கை என்பதை எடுத்துச் சொல்லி அந்த உணர்வினை இளைய தலைமுறை பெற்றாக வேண்டும் என்ற வேண்டுகோளை விடுப்பதற்காகத்தான் என்று கம்யூனிஸ்ட் கட்சியிலே காரல் மார்க்ஸ் அவருடைய நூற்றாண்டு மறைவு தினத்தை ஒட்டி பேசிய கூட்டத்தை கலைஞர் பேசியிருக்கிறார். அழகிரியின் பாராட்டு என்கிற தலைப்பை அடுத்த பதிவிலேயே பார்க்கலாம். கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக, கலைஞரின் புகழ் ஓங்குக என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறான் VY THA RA MOORTHI. நாளை மீண்டும் உங்களை சந்திப்பேன். VY THA RA MOORTHI. நன்றி, வணக்கம்.